இப்ப குறை சொல்லக்கூடிய இதே edappadi palanisamy இவரே இந்து சமய அறநிலைத்துறையில அந்த கோயிலோட சொத்தை வச்சு ஒரு நிர்வாக கட்டிடம் அந்த கல்லூரிக்கு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, இதுல பாத்தீங்கன்னாவே தெளிவா தெரியுது. அருள்மிகு பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரிக்கு ஒரு நிர்வாக கட்டிடத்தை எடப்பாடி பழனிசாமியே நிதியை ஒதுக்கி திறந்து வச்சிருக்கிறாரு கோயிலுடைய சொத்துல இருந்து. ஏன் அப்ப மட்டும் உங்களுக்கு புத்தி எங்க போச்சு? அப்ப உங்களுக்கு கோயிலோட சொத்து கண்ணு உறுத்துச்சா? இது மட்டுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டமன்றம் நடந்துச்சுங்க. இதுல அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆலங்குளம் எம்எல்ஏவான மனோஜ் பாண்டியன் இப்ப ஓபிஎஸ் ஓட ஆளா இருக்கிறாரு. அவர் ஒரு கேள்வி கேட்டார் சட்டமன்றத்துல வச்சு. என்ன கேள்வி தெரியுமா?
என்னுடைய கோரிக்கையை ஏற்று கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்திருக்கின்ற இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தென்காசியில இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக ஒரு கல்லூரி அமைச்சு தர முடியுமான்னு கேட்கிறாரு. அதற்கு அதிமுக ஆட்சி காலத்துல அறங்காவலரை வந்து நியமிக்காம விட்டாங்க. அறங்காவலரை நியமிச்சு கோர்ட்டு சொன்ன வழிகாட்டுதல் படி கண்டிப்பாக அங்க கல்லூரி துவங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு sekar babu அவர்கள் சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல மனோஜ் பாண்டியனுக்கு முன்னாடி edappadi palanisamy இருக்கிறாரு. இப்ப பேசினார்ல edappadi palanisamy, கோயில் பணம் கண்ணை உறுத்துது, கோயில் பணத்தை கல்லூரி ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொன்னா எதற்காக சட்டமன்றத்துல அப்போதே எழுந்து எதற்காக கோயில் பணத்தை நீங்க எடுக்கிறீங்க, அரசின் சார்பாக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் ஏன் பேசல?